அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to GK natural studio. இன்னைக்குரிய கதை கேட்கலாமா? காக்கை பாம்பை கொன்ற கதை. ஒரு பெரிய மரம். அதில் ஆணும் பெண்ணுமாய் இரண்டு காக்கைகள் கூடு கட்டி சந்தோஷமாக இருந்தன. ஒரு நாள் அம்மரத்தில் இருந்த பொந்துக்கு ஒரு கருநாகம் வந்து சேர்ந்தது. சேர்ந்ததோடு இல்லாமல் காக்கையிடும் முட்டைகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் காலி செய்து கொண்டு வந்தது. ஒரு நாளா இரண்டு நாளா பல நாள். காக்கைக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கருநாகத்தை காக்கை என்ன செய்ய முடியும்? அதற்காக விட்டுவிட முடியுமா? விடலாமா? ஒரு நரியிடம் ஆலோசனை கேட்டது. நரி சரியான யோசனை ஒன்றை சொன்னது. அந்த புறத்தில் அரசகுமாரி குளிக்கிற இடத்திற்கு போ. அவள் குளிக்கும்போது நகைகளை கழட்டி ஒரு பக்கம் வைப்பாள். அந்த ஆபரணங்களில் பெரிதான ஒன்றை எடுத்துக்கொள். பலர் பார்க்கும்படி மெல்ல பறந்து வந்து அவர்களின் எதிரில் அந்த நகைகளை பாம்பு இருக்கும் பொந்தில் போட்டுவிடு. யாராவது பார்க்கும்படிதான் போட வேண்டும். போட்டால் முதலில் போடு, அப்புறம் பார் என்றது. காக்கை தாமதிக்கவில்லை. பறந்து அந்த புறத்திற்கு சென்று பார்த்தது. அரசகுமாரின் நகைகளை ஒரு முத்து மாலை அதன் கண்ணை உறுத்தியது. அதையே கொத்தி எடுத்தது. அங்கு இருந்த அரசகுமாரின் சேவகிகள், ஆ, காகம் முத்துமாலையை கொத்தி கொண்டு போகுது என்று கத்தினர். உடனே சேவகர்கள் ஓடி வந்தார்கள். காக்கை மெதுவாக அவர்களின் கண்ணில் படும்படி பறந்து வந்தது. அவர்கள் அருகில் வந்ததும் அவர்கள் பார்க்கும்படி அந்த முத்து மாலையை பாம்பு இருக்கும் பொந்தில் போட்டது. உடனே சேவகர்கள் தம் கையில் இருந்த ஈட்டிகளால் அந்த பொந்தை கொத்தி கிளறினார்கள். உடனே உள்ளே இருந்த பாம்பு சீறி கொண்டு வெளியே வந்தது. பாம்பை பார்த்த சேவகர்கள் உடனே அதை கொன்றார்கள். அப்புறம் பார் என்றது நரியார். சொன்னதில் அர்த்தம் காக்கைக்கு புரிந்தது. சேவகர்களும் முத்துமாலையை எடுத்துச் சென்றனர். சரியான யோசனையால் நிறைவான பலனை அடைந்த காக்கை தம்பதிகள் நிம்மதியிட்டு பெருமூச்சு விட்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.